நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதாவது இன்னைய தேதிக்கு தமிழ் சினிமாவில் வந்து மிகப்பெரிய ஹீரோ, நம்பர் ஒன் ஹீரோ அப்படின்னா அது தளபதி விஜய் தான். அவருடைய மார்க்கெட் ஆகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், சேலரி ஆகட்டும், ரசிகர் படை முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா அவர் தான் உச்சத்தில் இருக்காரு அப்படிங்கிறது கண் கூட நமக்கு தெரியுது. ஆனாலும் கூட பார்த்தீங்கன்னா rajini ரசிகர்களுக்கும் ஏன் ரஜினிக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஆதங்கம் இருக்கும். அது காரணம் என்னன்னா, நம்மளை நேசித்த ஒரு தம்பி, நம்மளை பார்த்து வளர்ந்த ஒரு ஹீரோ இன்னைக்கு வந்து நம்மளை தாண்டி போயிட்டாரே அப்படிங்கிற ஆதங்கம் கிடையாது. ஆனால் நம்ம தாண்டி போயும் நம்மளால தான் இவ்வளோ தூரம் வந்தோமே அப்படிங்கிறத மருந்துக்கு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டாரே விஜய் அப்படிங்கிற ஆதங்கம். அது கூட பரவாயில்ல, மற்றவங்களை வச்சு தான் தான் சூப்பர் ஸ்டார்னு திரும்ப திரும்ப விஜய் அதை பேச வைக்கிறதுலையும் ஒரு கோபம் இருக்கத்தான் செய்யும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா விஜய் அஜித் அப்படிங்கிற மோதல் விஜய் rajini இல்லை rajini விஜய் இந்த மாதிரியான மோதலாக கன்வெர்ட் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம அந்த படத்தோட, அதாவது வாரிசு படத்தோட ஆடியோ லான்ச்லையும், jailer படத்தோட ஆடியோ லான்ச்லையும், லியோ படத்தோட சக்சஸ் மீட்லையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். இப்போ அந்த பஞ்சாயத்து இன்னும் தொடருதோ அப்படிங்கிற அளவுக்கு தொடர் சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ சமீபத்தில் ஒரு ஃபோட்டோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. ரிலீஸ் பண்ணியிருப்பவர் நம்ம கார்த்திக் சுப்புராஜ். காரணம், அவர் super star rajinikanth ஃபேன். அந்த ஃபோட்டோ என்னன்னா, coolie ஷூட்டிங் ஸ்பாட்ல rajini கூட நம்ம lokesh kanagaraj, nelson, கார்த்திக் சுப்புராஜ் இவங்க எல்லாரும் இருக்கிற மாதிரியான அந்த ஃபோட்டோ இதைத்தான் வெளியிட்டிருக்காரு. ஸோ இதை பார்த்த சினிமா ஆர்வலர்கள் இன்னும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, என்ன அது விஜய் பண்ண மாதிரியே ரஜினியும் பண்றாரா அப்படின்னு சொல்றாங்க. எதை வச்சியா அப்படின்னு கேட்டா, சில பல வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா விஜயோட ஆஸ்தான இயக்குநர்கள் அப்படிங்கிற பட்டியலில் நம்ம அட்லியும் லோகேஷ் கனகராஜும் நெல்சனும் உள்ள வந்தாங்க. ஸோ அவங்க மூணு பேர் இருக்கிற ஃபோட்டோவை விஜயே ஃபோட்டோ எடுத்து அதை வெளியிட்டாரு. ஸோ அப்போ பயங்கரமாக பேசப்பட்டுச்சு. இப்போ லேட்டஸ்டாக பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்தோட ஒரு ஃபேர்வெல் சாங் இருக்கு. விஜய் சினிமா விட்டு விலகி இப்போ அரசியலுக்கு போறதுனால அவரை வாழ்த்துற மாதிரியான ஒரு சாங். அதில் அட்லி, lokesh kanagaraj, nelson இது மாதிரியான அந்த ஆஸ்தான இயக்கர்கள்லாம் நடிக்கிறாங்க, பாட்டில் ஆடுறாங்க அப்படிங்கிறது. ஸோ அதற்கு பதிலடியாக தான் இந்த ஃபோட்டோவை கார்த்திக் சுப்புராஜ் தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்களோ அப்படின்னு தோணுதுன்னு நிறையா விஜய் ரசிகர்கள் ஒரு பக்கம் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் சினிமா ஆர்வலர்கள் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் rajini ரசிகர்கள் ஆமாயா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ இப்போ விஜய்க்கு மட்டுமில்லாமல் நம்ம நெல்சனும் லோகேஷ் கனகராஜும் super star ரஜினிகாந்துக்கும் ஆஸ்தான இயக்குநராக மாறுவாங்களா அப்படிங்கிறத jailer two படமும் நம்ம லோகேஷோட coolie படமும் புரிய வைக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுது அப்படின்னு.